வாங்க, டிக்சன் டெக்னாலஜிஸோட மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல முடிஞ்ச நிதியாண்டு, அதாவது எஃப்ஒய் டுவெண்ட்டி ஃபைவ் முடிவுகளை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
ஆமா, கம்பெனியோட ரிப்போர்ட்ஸ், பிரசன்டேஷன் எல்லாத்தையும் வச்சு ஒரு அலசல் பண்ணிடலாம்.
நோக்கம் என்னன்னா, கம்பெனியோட ஃபைனான்சியல் ஹெல்த் எப்படி இருக்கு, வளர்ச்சி எப்படி, முக்கியமா முதலீட்டாளரா நீங்க என்ன தெரிஞ்சுக்கணும்னு பார்க்கறது தான். முதல்ல ஒட்டுமொத்தமா பார்த்தா என்ன சொல்றதுனே தெரியல, நம்ப முடியாத வளர்ச்சி.
ஆமா.
போன நிதி வருஷம், அதாவது எஃப்ஒய் டுவெண்ட்டி ஃபோரை விட இந்த எஃப்ஒய் டுவெண்ட்டி ஃபைவ்ல செயல்பாட்டு வருமானம், ரெவென்யூ ஃப்ரம் ஆபரேஷன்ஸ்னு சொல்லுவோமே, அது நூத்தி பத்தொன்பது சதவீதம் அதிகமா இருக்கு.
நூத்தி பத்தொன்பது சதவீதம்! நினைச்சு பார்க்க முடியல. கிட்டத்தட்ட முப்பத்தெட்டாயிரத்தி எண்ணூத்தி எண்பது கோடி.
அதே மாதிரி இபிஐடிஏ, அதாவது வட்டி, வரி, தேய்மானத்துக்கு முந்தைய லாபம், அதுவும் நூத்தி பன்னெண்டு சதவீதம் மேல போயிருக்கு, ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தெட்டு கோடி.
ம்.
வரிக்கு பிந்தைய லாபம், பிஏடி, இதுவும் பாத்தீங்கன்னா இருநூத்தி இருபத்தொன்பது சதவீதம் எகிரி இருக்கு, ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி மூன்று கோடி.
ஆமா, அந்த நம்பர்ஸ் எல்லாம் பார்க்க ரொம்ப நல்லா இருக்கு. கியூ ஃபோர்லயும் இதே ட்ரெண்ட் தானே?
ஆமா, கடைசி காலாண்டுலயும் வருமானம் நூத்தி இருபது சதவீதம், பிஏடி முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது சதவீதம் வரைக்கும் கூட ஒய்ஓஒய் ஏறி இருக்கு. பயங்கரமா இருக்கு.
சரி, ஆனா இதுல ரிப்போர்ட்டட் லாப எண்கள்ல ஒரு சின்ன விஷயத்தை நாம கவனிக்கணும்.
ஓ, என்ன அது?
இதுல வந்து ஒரு எக்ஸெப்ஷனல் ஐட்டம் இருக்கு. அதாவது ஆதித்யா இன்ஃபோடெக் பங்கு டிரான்சாக்ஷன் மூலமா கிடைச்ச ஒரு லாபம்.
அதாவது இது வழக்கமான பிசினஸ் லாபம் இல்லையா?
கரெக்ட். இது ஒரு முறை வர்றது. சோ இத நீக்கிட்டு, அதாவது அட்ஜஸ்டட் பிஇடிய பார்த்தா அது எட்நூத்தி நாற்பத்தி மூணு கோடி வருது.
சரி.
இதுவும் போன வருஷத்தோட பார்க்கும்போது நூத்தி இருபத்தஞ்சு சதவீதம் அதிகம்தான்.
ஓ, அப்படியா?
ஆமா, இதுதான் கம்பெனியோட உண்மையான தொடர்ச்சியான செயல்பாட்டு வளர்ச்சியை இன்னும் கொஞ்சம் தெளிவா காட்டும்னு நினைக்கிறேன்.
புரியுதா. அப்போ முதலீட்டாளர்கள் இந்த ரெண்டு நம்பரையும் பார்க்கணும், முக்கியமா அந்த அட்ஜஸ்டட் லாபத்தையும் கவனிக்கணும்.
நிச்சயமா.
சரி, இது போக பங்குதாரர்களுக்கு டிவிடெண்ட் அறிவிச்சிருக்காங்களாமே?
ஆமா, போர்டு வந்து ஒரு பங்குக்கு எட்டு ரூபாய் ஃபைனல் டிவிடெண்ட் பரிந்துரை செஞ்சிருக்காங்க. இதுக்கு பங்குதாரர்களோட அப்ரூவல் வேணும்.
நல்லது. சரி, இப்போ ஒவ்வொரு பிரிவா எப்படி பண்ணிருக்குன்னு பார்க்கலாமா? எந்த செக்மெண்ட் இந்த வளர்ச்சிக்கு முக்கிய காரணம்?
அத பார்க்கலாம் இதுல.
ம் மொபைல் மற்றும் மற்ற இஎம்எஸ் பிரிவு இருக்கே, இதுதான் ஹீரோ மாதிரி தெரியுதே.
ஆமா, அதுல சந்தேகம் இல்ல.
மொத்த வருமானத்துல கிட்டத்தட்ட எண்பத்தெட்டு சதவீதம் இதுல இருந்து தான் வருது. போன வருஷம் வெறும் பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது கோடி பண்ணின பிரிவு இந்த வருஷம் முப்பத்தி மூணாயிரத்தி நாற்பத்தி மூணு கோடி.
நம்ப முடியாத ஜம்ப், இருநூத்தி மூணு சதவீதம் வளர்ச்சி.
ஆமா, இதுக்குள்ள இந்த ஏரபிள்ஸ், வியரபிள்ஸ், டெலிகாம், இஸ்மாட்டோ எல்லாமே அடங்கும். அரசின் பிஎல்ஐ திட்டங்கள் நல்லாவே உதவி இருக்கும் போல.
கண்டிப்பா. அந்த மொபைல் பிரிவு தான் இப்போதைக்கு டெக்ஸனோட இன்ஜின். ஆனா மத்த பிரிவுகளையும் கொஞ்சம் பார்க்கணும்.
சொல்லுங்க.
உதாரணத்துக்கு இந்த கன்சியூமர் எலக்ட்ரானிக்ஸ், அதாவது டிவி, ஃப்ரிட்ஜ், இதுல வருமானம் பதிமூணு சதவீதம் குறைஞ்சிருக்கு.
ஓ, அப்படியா?
ஆனா ஹோம் அப்ளையன்சஸ் பிரிவுல பதிமூணு பர்சன்ட் வளர்ச்சியும் லைட்டிங்ல ஒன்பது பர்சன்ட் வளர்ச்சியும் இருக்கு.
அப்போ ஒரு மிக்ஸ்டு பேக் மாதிரி இருக்கு மத்த செக்மெண்ட்ஸ்ல.
ஆமா, இது என்ன காட்டுதுன்னா, மொபைல் அபாரமா வளர்ந்தாலும் மத்த பகுதிகள்ல கொஞ்சம் ஏற்ற இறக்கம் இருக்கு. சோ ஒரே செக்மெண்ட் மேல அதிகமா சார்ந்து இருக்கிறத பத்தி யோசிக்கணும்.
கரெக்ட், ரொம்ப முக்கியமான பாயிண்ட். சரி, அப்போ முதலீட்டாளர்கள் முக்கியமா பார்க்க வேண்டிய அந்த ரேஷியோஸ் அதெல்லாம் எப்படி இருக்கு?
ம் ஆர்ஓசிஇ, அதாவது ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு, முதலீட்டுக்கு எவ்ளோ வருமானம் வருதுன்னு பாக்குறது.
ஆமா.
அது போன வருஷம் முப்பத்தெட்டு பர்சன்டா இருந்தது. இந்த வருஷம் நாப்பத்தெட்டு புள்ளி அஞ்சு பர்சன்ட் ஆயிருக்கு. நல்ல முன்னேற்றம்.
சூப்பர். ஆர்ஓஇ எப்படி? பங்குதாரர் பணத்துக்கு வருமானம்.
ஆர்ஓஇ, அதாவது ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி, இதுவும் இருபத்தஞ்சு புள்ளி ரெண்டு பர்சன்ட்ல இருந்து நாப்பத்தேழு புள்ளி அஞ்சு பர்சன்டாக உயர்ந்திருக்கு.
வாவ்.
இது கம்பெனி எவ்ளோ திறமையா முதலீட்டு யூஸ் பண்ணுதுன்னு காட்டுது. அட்ஜஸ்டட் ஆர்ஓஇ கூட முப்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு பர்சன்ட் இருக்கு. அதுவும் நல்ல நம்பர் தான்.
ரொம்ப நல்லா இருக்கு. பணப்புழக்கம், அதாவது கேஷ் ஃப்ளோ எப்படி இருக்கு? லாபம் மட்டும் பேப்பர்ல இருந்தா போதாதே.
கரெக்ட், நல்ல கேள்வி. எஃப்ஒய் டுவெண்ட்டி ஃபைவ்ல செயல்பாடுகள் மூலமா, அதாவது கேஷ் ஃப்ளோ ஃப்ரம் ஆபரேஷன்ஸ், ஆயிரத்தி நூற்றி ஐம்பது கோடி ஜெனரேட் பண்ணிருக்காங்க. இது ரொம்ப பாசிட்டிவ்.
சரி, இதுல முதலீடுகளுக்கு எவ்வளவு செலவு பண்ணிருக்காங்க? கையில பணம் நிக்குதா?
இதுல கிட்டத்தட்ட எட்நூறு தொண்ணூத்தாறு கோடி கேபெக்ஸ், அதாவது மூலதன செலவுகளுக்கு போயிருக்கு.
ஓகே.
அது போன பிறகும் இருநூத்தி ஐம்பத்தி நாலு கோடி ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ இருக்கு. அதாவது எல்லா செலவும் போக கம்பெனி கையில இவ்ளோ காசு இருக்கு.
இது ரொம்ப ஆரோக்கியமான சைன்.
ஆமா. அப்புறம் அந்த நெட் ஒர்க்கிங் கேபிட்டல் டேஸ், அது மைனஸ் எட்டுல இருந்து மைனஸ் அஞ்சா கொஞ்சம் மாறினாலும் இன்னும் நெகட்டிவ்ல இருக்கிறது பெரிய பிளஸ்.
அதாவது சப்ளையர் பணத்துக்கு முன்னாடியே கஸ்டமர் பணம் வந்துடுது.
அதேதான்.
அப்போ சுருக்கமா சொன்னா டிக்சன் டெக்னாலஜிஸ் எஃப்ஒய் டுவெண்ட்டி ஃபைவ்ல ரொம்ப வலுவா இருந்திருக்கு. முக்கியமா மொபைல் பிரிவுனால. லாபம், ரேஷியோஸ், பணப்புழக்கம் எல்லாமே நல்லா இருக்கு.
க்கு கொண்டு வர கம்பெனி என்ன செய்ய போகுது, இதெல்லாம் தொடர்ந்து பார்க்கணும்.
ஆமா, அது முக்கியம். தொடர்ந்து கவனிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்கு.
கண்டிப்பா.
இந்திய பங்கு சந்தை அப்டேட்டுகளுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.